காலை ஆறு மணிக்கு உமா காஃபி டம்ளருடன் வெளியே வந்தாள். வீட்டு வாசலில் சுகன்யா கோலம் போட்டு கொண்டு இருந்தாள். அப்பொழுது பிரியாவின் வீட்டிற்கு முன்பாக ஒரு சைரன் பொருந்திய பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய பிரியா சுகன்யாவையும் உமாவையும் பார்த்தவுடன் ஓட்டமும் நடையுமாக சென்று அவர்களது வீட்டிற்குள் நுழைந்து கொண்டாள். ச்சே, ஊரறிஞ்ச ஜட்ஜே நம்மளை பார்த்து இப்படி பயப்படுறாங்கன்னு நினைக்கும் போது அப்படியே புல்லரிக்குதுமா. இந்த வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா என்றாள் சுகன்யா. ஆனால் உமா அதை கண்டு கொள்ளாமல், அம்மா அங்க பாரேன், வினய் எப்படி போறான்னு. ஒரு படத்துல நடிகர் வடிவேலு சுந்தசிய பார்த்ததும் பார்க்காத மாதிரி ஒரு டைப்பா நடந்து போவாரே, அதே மாதிரி போறான் பாருங்களேன் என்றார். உடனே சுகன்யாவும் பிரியாவின் மகன் வினய் தலையை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டே காரிலிருந்து இறங்கி செல்வதை பார்த்து கவலையுடன் சிரித்தவள், ச்ச பாவம் புள்ள என்றாள். ஏமா, உன் மூத்த பொண்ணு வீட்டுல சூரிய உதயம்னா என்னன்னே தெரியாதே, எல்லாரும் குடும்பமா இவ்வளவு சீக்கிரம் எங்க போயிட்டு வராங்க? எனக்கு எப்படி தெரியும்? சும்மா பொய் சொல்லாதம்மா. நீயும் உன் பொண்ணும் வாட்ஸ்அப் கால்ல பேசுறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? சுகன்யா அவளை முறைத்தபடி பதில் ஏதும் சொல்லாமல் உள்ளே சென்று விட்டாள். அப்பொழுது வாக்கிங் செல்வதற்காக வீட்டை விட்டு வெளியே வந்த நடராஜன் அவள் தலையில் செல்லமாக குட்டியபடி, வாய் வாய், காலையில வாசல்ல நின்னுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு போ, போய் உன் வேலையை பாரு, வெளியில ஒரு கால்ல நிக்க கூடாதுடா என்றார். ஏன்பா ஒரு கால்ல நின்னாலும் நான் என் சொந்த கால்ல தானே நிக்கிறேன், இங்க மத்தவங்கள மாதிரி என்றவளை பார்த்து, போதும் உமா போதும், அவங்க செய்கையில சேத்தவாரி இறைச்சிட்டு இருந்தா நாம வார்த்தையில சேத்தவாரி இறைச்சிட்டு இருக்கோம் என்றார் சற்று கோபமாக. உமா அவரை முறைத்தபடி வீட்டிற்குள் சென்று விட்டார். நடராஜனும் கோபமாக ஆக்டிவாவை கிளப்பிக் கொண்டு சென்றார். கேட்டிற்கு அருகில் சென்றவுடன் அங்கிருந்த வாட்ச்மேனை பார்த்து, எங்க வீட்டுக்கு பின்னாடி காம்பவுண்ட்ல இருக்கிற புங்க மரம் பெருசா வளர்ந்து எங்க மாடி ஜன்னல்ல முட்டிட்டு இருக்கு. அவங்கள கேட்டா நீங்களே ஆளை வச்சு வெட்டிடுங்க, அதுக்கு நாங்க காசு வேணா கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. யாராவது ஆள் தெரிஞ்சா கூட்டிட்டு வரியாப்பா என்றார். உடனே அந்த வாட்ச்மேன் பதில் ஏதும் பேசாமல் அலட்சியமாக கேட்டிற்கு வெளியே சென்றான். நடராஜன் ஒன்றும் பேசாமல் ஆக்டிவாவை கிளப்பிக் கொண்டு காம்பவுண்ட் கேட்டை விட்டு வெளியே வர, அப்பொழுது அந்த வாட்ச்மேன் அவருக்கு முன்னால் வந்து, சார் சாரி சார், எல்லாத்தையும் உங்க மாப்பிள்ள வீட்டுல இருந்து சிசிடிவி கேமரால பார்த்துட்டே இருக்காங்க சார். உங்க வீட்டுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு ஜட்ஜ் வீட்லயும் போலீஸ்காரர் வீட்லயும் சொல்லிட்டாங்க சார், தப்பா எடுத்துக்காதீங்க என்றான்.
எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்று நினைத்து கொண்ட நடராஜன் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து ஆக்டிவாவில் கிளம்பி சென்றார். அன்று மதுரை கே கே நகர் சுந்தரம் பார்க்கிற்கு பெருமாள் வரவில்லை. சீக்கிரமே நடைப்பயிற்சியை முடித்து கொண்டவர் அங்கிருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்தபடி தன் செல்போனை கையில் எடுத்தார் நடராஜன். Pratilipi செயலியில் அவர் எழுதும் தொடர்கதைக்கு வந்த விமர்சனங்களை பொறுமையாக படித்து அதில் சிலவற்றுக்கு பதில் அனுப்பினார். அப்பொழுது Pratilipi சூப்பர் ஃபேன் சாட் ரூமில் அவருடைய மகள் பிரியா அனுப்பியிருந்த தனிப்பட்ட செய்தியை பார்த்தார். உமா சனியனுக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் மூடிட்டு இருக்க சொல்லுங்க என்ற குறுந்தகவலை பார்த்து சிரித்தார். பிறகு இவரும் பதிலுக்கு உன் தங்க உன்ன மாதிரி தானடா இருப்பா என்ற பதிலை அனுப்பினார். சில வினாடிகளில் உள்ளே ஒரு வேட்கை கதையில ஜட்ஜ் பிரியா கேரக்டர் என்ன நினைச்சு தானே எழுதுனீங்கப்பா என்ற குறுந்தகவல் வந்தது. இல்லையே, அந்த பிரியாவை தைரியமான பொண்ணா தானே நான் உருவகப்படுத்தி இருப்பேன், உன்ன மாதிரி பயந்து வீட்டுக்குள்ள ஓடுற பொண்ணு கிடையாதே. பொய் சொல்லாதீங்கப்பா. அட சத்தியமா இல்லடாமா, உங்களுக்கு இன்னைக்கு பிரதிலிப்பில இருபது காயின் அனுப்பலான்னு இருந்தேன், ஒண்ணுமே அனுப்ப மாட்டேன் போங்க. அம்மாடி, அதை அனுப்புனா எனக்கு கணக்குல ஒரு அஞ்சு ரூபாய் வரவு வைப்பாங்கடா, ப்ளீஸ்டா. ஒரு காயின் கூட அனுப்ப மாட்டேன் போங்க. அதற்கு மேல் பல நிமிடங்களுக்கு எந்த குறுந்தகவலும் வரவில்லை. தன்னை முதன் முதலில் அப்பா என்றழைத்த குழந்தை கணவனுக்கு பயந்து கொண்டு ஏதோ ஒரு செயலியில் வாசகியைப் போல குறுந்தகவல் மூலமாக பேசுகிறார். பெற்ற தாயிடம் நேரடியாக பேசினால் கணவன் திட்டுவான் என்ற பயத்தில் வாட்ஸ்அப் மூலமாக அழைத்து பேசுகிறார். அப்படி என்ன தவறு செய்து விட்டோம்? செய்யாத தவறுக்கு பெற்ற மகளின் முகம் பார்த்து கூட பேச முடியாத இந்த தண்டனை எத்தனை கொடுமையானது என்று அவர் நினைக்கும் பொழுது அவருடைய கண்களில் கண்ணீர் தானாக பெருக்கெடுத்தது. அங்கிருந்து கிளம்பியவர் மீண்டும் கருப்பாயூரணி விருட்சம் கார்டன்ஸ் வீட்டிற்கு வந்து சேரும் போது வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தாள் சுகன்யா. என்ன சுகு, வெளியே நிக்கிற? உமா எங்க? இன்னைக்கு சீக்கிரமே அவ காலேஜுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் கிச்சன் சிங்க்ல தண்ணி இறங்கவே மாட்டேங்குதுங்க. வீட்டிற்குள் சென்று பார்த்தார். கிச்சன் சிங்கில் கழிவு நீர் இறங்காமல் அப்படியே இருந்தது. அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கென்று இருக்கும் பிளம்பர் காலில் விழுந்து அழைத்தாலும் இவர்களின் வீட்டிற்கு வரமாட்டான் என்பதால் அடுத்த அரை மணி நேரத்தில் ஓடியாடி வேறொரு பிளம்பரை அழைத்து வந்தார். அவனும் வந்து அனைத்தையும் பார்த்துவிட்டு, சார் குழாயில அடைப்பு எதுவும் இல்லை, உங்க கழிவு நீர் உர ரொம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன், செப்டிக் டேங்க் வண்டிக்கு சொல்லி அனுப்புங்க என்று கூறிவிட்டு சென்று விட்டான். நடராஜன் அலைந்து திரிந்து ஒரு செப்டிக் டேங்க் வண்டியை அழைத்து கொண்டு வந்தார்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பெரிய டேங்கர் லாரியால் இவர்கள் இருக்கும் வீட்டு பக்கம் திரும்ப முடியவில்லை. ஜட்ஜ் வீட்டு வாசலில் போடப்பட்டிருந்த கார் பார்க்கிங் ஆஸ்பெடாஸ் கூரையில் லாரி திரும்பும் போது இடித்துவிடும் வாய்ப்பு அதிகம் இருந்தது. லாரி டிரைவர் கடுப்பாக, ஏன் சார் வண்டி திரும்புற பொது இடத்துல இவ்ளோ பெரிய கார் ஷெட் போட்டிருக்கானுங்க, மற்ற வீட்டுக்காரங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களா என்றார். நடராஜன் ஒன்றும் பேசாமல், வண்டி திரும்ப முடியலன்னா வேற என்னப்பா பண்ணலாம் என்றார். நான் வண்டியை ரிவர்ஸ்ல எடுத்துட்டு வந்துடுறேன், இங்கேயே நிறுத்தி இங்கிருந்து எக்ஸ்ட்ரா டியூப் போட்டு வேணா தண்ணியை எடுத்துக்கலாம். சரிப்பா அப்படியே பண்ணிடேன் சார், ஆனா வேலை அதிகம், ஒரு இருநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க. சரிப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சிடு. அந்த டேங்கர் லாரியை ஓட்டிக்கொண்டு வந்தவன் மீண்டும் லாரியை கேட்டிற்கு வெளியே கொண்டு சென்று ரிவர்ஸில் எடுத்துக்கொண்டு வந்து வண்டி திரும்பும் இடத்தில் நிறுத்தி டியூபை மாட்ட ஆரம்பித்தான். அதே நேரம் பிரியா வீட்டிற்குள் இருந்து அவளுடைய மாமியார் வெளியே வந்து, யார் யாது ஜட்ஜு வெளியே கிளம்புற நேரத்துல வாசலுக்கு முன்னாடி கழிவு நீர் தண்ணி அள்ளுற வண்டியை நிறுத்தினது, எடியா வண்டிய என்றாள் அதிகாரமாக. அந்த டேங்கர் லாரி டிரைவர் பதறியபடி, அம்மா டியூப்லாம் மாட்டிட்டம்மா, ஒரு பத்தே நிமிஷத்துல வண்டியை எடுத்துடுறம்மா என்றான். எடுக்க போறியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி உன் லைசன்ஸை கேன்சல் பண்ண சொல்லவா? அவன் செய்வதறியாது திகைக்க நடராஜன் அவனிடம் சென்று, கொஞ்ச நேரம் கேட்டுக்கு வெளியே வண்டியை கொண்டு போய் நிறுத்துப்பா, அவங்க கொஞ்ச நேரத்துல கோர்ட்டுக்கு கிளம்பிடுவாங்க, நீ வெயிட் பண்றதுக்கும் சேர்த்து பணத்தை கொடுத்துடுறேன் என்றார். அவனும் வண்டியை எடுத்துக்கொண்டு கேட்டிற்கு வெளியே சென்று விட்டான். சில நிமிடங்களில் பிரியா கோர்ட்டிற்கு செல்வதற்காக சைரன் பொருந்திய கார் அவன் வீட்டு வாசலில் பாதையை மறித்து கொண்டு நின்றது. ஆனால் எப்பொழுதும் பத்து மணிக்கே கோர்ட்டிற்கு சென்றுவிடும் பிரியா இன்று பதினோரு மணி ஆகியும் கோர்ட்டிற்கு செல்லவில்லை. என்னங்க எல்லா வேலையும் அப்படியே பாதியிலே நிக்குதுங்க, கொஞ்ச நேரம் இரு சுகு. ஏங்க ஏன் இவங்க இப்படி அநியாயம் பண்றாங்க? நடராஜன் மீண்டும் சென்று கேட்டிற்கு அருகில் எட்டி பார்த்தார். காவல்துறை சீருடையில் ஒருவர் அந்த டேங்கர் லாரி டிரைவரிடம் கோபமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். கடைசியாக, வண்டி எடுடா, அதிகாரிங்க போற வழியில வண்டியை நிறுத்திக்கிட்டு என்ற சத்தம் மட்டும் கேட்டது. நடராஜன் மெதுவாக அவருடைய வீட்டிற்கு பின்புறமாக வந்தார். கழிவு நீர் இறங்கும் உரையின் மூடியை மிகவும் பிரயத்தனப்பட்டு திறந்தவர் அங்கிருந்த ஒரு சிறிய பக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிவு நீரை எடுத்து மெதுவாக தூக்கி சென்று காம்பவுண்டிற்கு மறுபக்கம் ஊற்ற ஆரம்பித்தார்.
என்னங்க இது என்ற சுகன்யாவின் கண்கள் கலங்கிவிட்டன. நம்ம வீட்டு வேலை தானே சுகு, நீ போய் மத்த வேலையை பார், நான் பாத்துக்கிறேன் என்றபடி அவளுடைய முகத்தை பார்க்காமல் மீண்டும் மீண்டும் பக்கெட்டில் கழிவு நீரை நிரப்பி எடுத்துக்கொண்டு சென்று காம்பவுண்ட் சுவற்றுக்கு மறுபக்கம் ஊற்ற ஆரம்பித்தார். அப்பொழுது அங்கு வந்த வாட்ச்மேன், சார் பாதையில சிந்துனா நீங்களே தான் கிளீன் பண்ணணும்னு சொல்ல சொன்னாங்க என்றான். நடராஜனுக்கு சுர்ரென்று கோபம் தலைக்கேறியது. ஆனாலும் சரி என்பதைப் போல தலையாட்டிக் கொண்டே மீண்டும் கழிவு நீரை அப்புறப்படுத்தும் வேலையில் கவனம் செலுத்தினார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பாதி உறை தண்ணீர் குறைந்திருந்தது. நடராஜனுக்கு அவருடைய இடது பக்க மார்பு வலிக்க ஆரம்பித்தது. பக்கெட்டை வைத்துவிட்டு வீட்டிற்குள் சென்றவருக்கு கண்கள் இருட்டிக்கொண்டு வந்தது. மதியம் இரண்டு மணிக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் விசிட்டர் ஹாலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார் நடராஜன். அவருக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் சுகன்யா. அப்பொழுது சுகன்யாவிற்கு வாட்ஸ்அப்பில் அழைப்பு வந்தது. அதை ஏற்று பேசிய சுகன்யா, என்ன பிரியா, ஏன் இப்படி பண்றீங்க? நீங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, உதவிக்கு ஆளை கூட்டிட்டு வந்தா அவனையும் உள்ள விட மாட்டீங்க என்றார். உங்களை யாருமா இங்க வீடு வாங்கிட்டு வர சொன்னது? ஏண்டி இப்ப பேசுற பேச்சா இது? நீ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கோர்ட்டுக்கு கிளம்பிருக்கலாம்ல. என் வீட்டுக்காரனை பத்தி உனக்கு தெரியும் தானம்மா. அவன் பேச்ச மீறி நான் கோர்ட்டுக்கு கிளம்புனா அங்க எவனை பார்க்க சீக்கிரம் கிளம்பிட்டான்னு கேட்பான். சரி, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? உமா ரிப்போர்ட் வாங்கிட்டு அப்படியே டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காமா. சரிம்மா, அந்த ஆள் சேம்பருக்குள்ள வரான்னு நினைக்கிறேன் என்றபடி அழைப்பை துண்டித்து விட்டாள் பிரியா. சுகன்யா மற்றும் பிரியா இருவரின் உரையாடலும் ஓரளவிற்கு காதில் விழுந்ததால் அதை கேட்டு விரக்தியாக சிரித்தார் நடராஜன். அதே நேரம் உமா டாக்டரின் அறைக்குள் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். உமா, உங்க அப்பாவோட இசிஜி எக்கோ டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தா அவருக்கு இருதய ரத்த நாளங்கள்ல நாற்பது சதவீதம் அடைப்பு இருக்கு. மொத்தம் மூணு இடங்கள்ல அடைப்பு இருக்கு. டாக்டர் கூறியதை கேட்ட உமாவிற்கு கண்கள் கலங்க ஆரம்பித்தன.